தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. தமிழகம் முழுவதுமே தொடர்ந்து மழையானது பெய்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்குமே சிவகங்கை, மதுரை உட்பட இந்த பகுதியிலலாம் மழை தொடர்ந்து கொண்டே இருக்குது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்லையும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை தொடர்கிறது. வடகிழக்கு பருவமழை தமிழகம் முழுவதுமே பரவி இருக்கிறது. வடகிழக்கு காற்று தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அதே வேளையில் சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள் என அனைத்து பகுதிகளிலையும் மழையுடைய தீவிரம் விட்டு விட்டு மழை வருது, நிற்கிது, பெய்யுது, மழை வருது, நிற்கிது, பெய்யுது, இப்படி போயிட்டு இருக்கு. வரும், பெய்யும், நிற்கும், அப்படி தான் இருக்குது. இப்போ என்னென்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு கிழக்கு புறமாக, அதாவது நமக்கு 19ஆம் தேதி நாளைக்கு ஒரு சுழற்சி உருவாகும் போல வானிலை படங்கள் காட்டுது. இலங்கைக்கு கிழக்கு புறமாக ஒரு சுழற்சி உருவாகி நம்மளோட இந்தோனேசியாவுக்கு மேற்கு புறத்தில் ஒரு சுழற்சி உருவாகி அது தொடர்ந்து தீவிரமடைந்து இப்போ இலங்கைக்கு கிழக்கு புறமாக உருவாக போகிற சுழற்சி அதோட ஒன்றிணைந்த சுழற்சியாக ஒன்றுபட்டு ஆந்திராவை நோக்கி நெருங்குவது போல வானிலை படங்கள் இப்போ காட்டுது. இது ஆந்திராவில் கரையை கடக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் சொல்லணும். ஏன்னா நாட்கள் நெருங்கணும். இப்போதைக்கு அது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆந்திர குறிப்பாக நம்மளுடைய விசாகப்பட்டினம் கடற்கரையை நெருங்குவது போல வானிலை படங்கள் காட்டுது. இதனால் தமிழ்நாட்டில் மழை இல்லாமல் போயிருமா? வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் இல்லையா? அப்போ பருவமழை தீவிரமடையாதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும் உங்களுக்கு. அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் இனி வரும் எல்லா நாளுமே மழை தான். நம்மளுடைய இலங்கையோடைய ஒட்டுமொத்த பகுதி இலங்கையிலேயுமே பலத்த மழை இருந்து கொண்டே இருக்கிறது. தீபாவளி அன்னைக்கு கூட மழை நமக்கு தமிழ்நாட்டில் இருக்க போகுது. ஒரு மதியான நேரம், இரவு நேரங்களில் தீபாவளிக்கு மழை நமக்கு வரும். குறிப்பாக அடுத்தடுத்த நாட்கள்லையுமே மழை இருக்கும். நமக்கு மழை இல்லாத நாட்களே இல்லை. தினம் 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 மழை தான். ஆனால் என்னென்னா, மழை வந்து தொடர்ச்சியாக இருக்காது. அந்த பருவமழை காலத்தில் வந்து விடாமல் பெய்யும். 48 மணி நேரத்துக்கு தொடர் மழைம்பாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. மழை அங்கேருந்து வரும், பெய்யும், நிற்கும். மறுபடியும் மழை வரும், பெய்யும், நிற்கும், இப்படி தான் இருக்கும். இதுதான் வானிலையுடைய நிலவரம். அதனால் ஆந்திரா பக்கம் போகிற அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு வருமானு நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, நாட்கள் நெருங்கும்போது தான் நம்ம அந்த புயல் எந்த இடத்துல கரையை கிடக்குன்னு சொல்ல முடியும்னு சொல்லுவேன். இப்போதைக்கு அது தொடர்ந்து தீவிரமடைந்து ஆந்திர கடற்கரையை நெருங்குவது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு நேற்று அக்டோபர் 17 வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு வந்து 77.1 மில்லிமீட்டர். ஆனால் நமக்கு பெய்திருக்கக்கூடியது அதாவது 109.6 மில்லிமீட்டர். இது இயல்பை விட கிட்டத்தட்ட 42% அதிகம். பல பகுதிகள் எது எதெல்லாம் மைனஸில் இருந்துச்சோ எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்கள்லையுமே மழையோடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த மாவட்டத்தில் மழை இல்லை, அந்த மாவட்டத்தில் மழை இல்லைன்னா இல்லை, எல்லா மாவட்டத்துலேயும் மழை பெய்து கொண்டே தான் இருக்குது. அடுத்த 5 தினங்களில் குறிப்பாக வந்து நம்மளுடைய அந்த பெங்களூரு, திருப்பதி உள்ளிட்ட பகுதிகள், அந்த பெங்களூரு நம்ம வேலூருக்கு வடக்கேன்னு சொல்லலாம், அங்கெல்லாம் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதே வேளையில் சென்னைக்கு வடக்கே நெல்லூர் உட்பட அந்த ஆந்திரா, ஒட்டுமொத்த ஆந்திராவும் ஒரு பலத்த மழை வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது. இது மாதிரி தான் வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. அப்போ தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இது வரைக்கும் நமக்கு இல்லை. புயலோ எச்சரிக்கையோ எதுவுமே நமக்கு கிடையாது. கொஞ்சம் பொறுத்துருங்க. மழை இருக்கும், மழை இல்லாமல் இருக்காது. நமக்கு தேவை மழை தானே, புயல் தேவை இல்லையே. நமக்கு புயல் என்ன இங்கே வந்து காற்றடிச்சு எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு போகணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. மழை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கணும், நல்ல மழைப்பொழிவு கொடுக்கணும். இந்த வருடம் எல்லா அணைகள்லையும் இப்போவே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நமக்கு அந்த இப்போ ஆந்திரா பக்கம் போகிற புயல் திரும்பி நமக்கு இந்த பக்கம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்தால் எல்லா அணைகளையும் இங்கே அந்த லெவலுக்கு நம்ம வந்து இன்னும் தயாராகலை. அது மழை வந்தால் தான் நம்ம எல்லாம் தயாராகுவோம். அதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம இப்போவே தயாராகுவது ரொம்ப நல்லது. வடிகால் பணிகள்லாம் நம்ம மேற்கொள்ளணும். சென்னை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் பல ஏரி குளங்கள் நிரம்பி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி.